பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி வேலூரில் தாமரைக்காக வாக்களிக்க வேண்டி வேலூர் கோட்டையில் 10ஆம் தேதி 10:30 மணிக்கு அவர் காலையில் ஏர்போர்ட்டில் வந்து ஹெலிபேடில் வந்து நிகழ்ச்சிக்கு வராரு. கூட்டம் முடிச்சுட்டு மறுபடியும் ஹெலிகாப்டரில் திரும்புகிறார். அது ஒன்று. அடுத்து வந்து குஷ்பு அம்மாவுடைய சுற்றுப்பயணம் இன்றைக்கு பேரணாம்பட், குடியாத்தம், கேவிக்குப்பம், லத்தேரி இந்த 4 நிகழ்ச்சிகளும் அவங்க பேசுகிறாங்க. நான் வந்து வாணியம்பாடி தொகுதியில் 50 பாயிண்டில் நான் பேச போகிறேன். நன்றி, வணக்கம். ரோட் ஷோ இல்லை, இல்லை பிரதமருடைய ரோட் ஷோ இல்லைம்மா. பிரதமர் வேலூர் கோட்டையில் ஒரு மாநாடு போல நிகழ்ச்சியில் பேசுகிறார். காலையில் 10:30 மணிக்கு.
வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கிற ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை செயலாளராக இருக்கும்போது கச்சத்தீவு இந்தியாவின் ஒரு பகுதியாவே இல்லைன்னு சொல்லிட்டு அறிக்கை கொடுத்திருக்காராம். இப்ப தேர்தலுக்காக மாத்தி சொல்றாங்கன்னு சொல்றாங்க.
இல்லை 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 நீங்கள் அதில் ஆஸ் ஆன் டேட்டில் இன்னைக்கு இல்லை நம்மக்கிட்ட அது.
சொல்லுங்க.
ஏன்னா நேரு காலத்தில், காங்கிரஸ் காலத்தில் அதை தாரவாத்து கொடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்தது திமுக அப்போ ஆட்சியில் இருந்தாங்க, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாங்க. அப்போ திமுக அதை எதிர்க்கலை, திமுக அதுக்கு எந்த இதுவும் பண்ணலை. ரெண்டு பேரும் சேர்ந்து கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்தாங்க. அப்போ அண்ணா திமுக முதல் முதல்ல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்தினார். திருச்சியில் பெரிய பிரச்சனை நடந்தது, கிளைவாசி பிரச்சனை அப்போ தான் வந்தது. அதனால அந்த நேரத்தில் அவங்க ரெண்டு பேர் தான் முழு பொறுப்பு. இப்போ என்ன பிரச்சனைன்னா, இல்லை இப்போ என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறேங்க. சைனா வந்து ஸ்ரீலங்காவுடைய போர்ட்டை கேப்சர் பண்ணிட்டாங்க, அஃபிஷியலாகவே கொடுத்துட்டாங்க. போர்ட்டை நிர்வாகம் பண்ணுற பொறுப்பு சைனாவிடம் போயிருக்கு. அடுத்து அவங்களுடைய நீர்மூழ்கி கப்பல் கச்சத்தீவில் வந்து நிற்குது. அதனால வேவு பார்க்குற கப்பல் வந்து நிற்குது. இந்த பிரச்சனை வலுவாகும் போது தமிழர்களுடைய மீனவர்கள், இந்திய மீனவர்கள் பாதிக்கப்படும் போது இதை வந்து சரியான நேரம் இதுன்னு எல்லாத்தையும் வெளியே கொண்டுட்டு வராங்க. அடுத்து பாரத பிரதமர் இந்த மூன்றாவது முறையாக வரும்போது நிச்சயமா வந்து கச்சத்தீவை மீட்பார் என்று நான் இந்த நேரத்தில் எங்க எல்லாருடைய வேண்டுகோளும் பிரதமர் ஏற்று மீட்பார்.
ஓகே, அருணாச்சல பிரதேசல 30 நகரங்களுக்கு வந்து பேர் வந்து சைனா மொழியிலும் இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து இந்தியா பார்டர்ல வந்து வீடு கட்டிட்டு எல்லாம் வராங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அது எந்த நடவடிக்கையும் எதுவுமே பேசவே இல்லை.
இல்லை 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 பிரதர், இப்போ வந்து வியாபாரம் பண்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை கொடுத்துருக்கு.
ஓகே.
நம்ம வந்து நம்ம ஒரு இந்தியன், யூஏஇல போய் ஒரு கடை திறக்க முடியும், நம்ம இந்தியன் சிங்கப்பூர்ல போய் ஒரு கடை திறக்க முடியும், ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியும். அந்த பிஸ்னஸ் வரும்போது தான் ஏன் நீங்க எல்லா ஊர்லேயும் உலகம் பூரா இந்த சைனா டவுன் ஒன்று இருக்கு. அதில் சைனா டவுன் சைனா பாஷையிலையும் இருக்கு, இந்திய பாஷையிலையும் இருக்கு, அந்தந்த கண்ட்ரி பாஷையிலையும் இருக்கு, இங்கிலீஷ்லேயும் இருக்கு. அதனால வியாபார நோக்கத்தோட 20 கடை இருக்குதுன்றதுக்காக அருணாச்சல பிரதேசத்தை மோடி கொடுத்துட்டாருன்னு சொல்ல முடியாது.
கொடுத்துட்டாங்கன்னு சொல்ல, நம்ம இந்திய எல்லையில இருக்கிற ஒரு நகரங்களை அவங்களோட இணைச்சு அவங்க பேர் வெளியிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து பதில் சொல்லுங்க.
பேர் இல்லைங்க, ஒரு ஷாப் வச்சா அவன் வந்து ஏன்னா சைனா பேசுறவங்க அங்கே நிறைய பேர் வேலை செய்யறாங்க. அதனால சைனா பாஷையில அவன் எழுதுறான். அதனால அது ஆக்கிரமிப்பு பண்ணிட்டான்னு சொல்ல முடியாது. ஆமா, அதெல்லாம் இல்லை இல்லை இல்லை, நீங்க கடந்த 50 வருஷமா எதுவும் நடக்கல.
படுகிறது ஏலம் விடுறாங்க. அதுக்காக இந்திய அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க? இல்ல, கடந்த 10 வருஷமா.
50 வருஷமா அதிகமா இருந்தது. கடந்த 50 வருடமா இந்த நம்ம மீனவர்கள் பாதிக்கப்பட்டது, மரணம் அடைந்ததெல்லாம் காங்கிரஸ் பீரியட்ல. இந்த 10 ஆண்டுல ரெண்டு போட்டு கிராஸ் பண்ணுதுன்னு பிடிக்கிறாங்க. அதை வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து அதை கொண்டு வந்து அதை இது பண்ணி ஒரு 10 நாள் 15 நாள் வெளியே கொண்டு வராங்க.
மேடம், அதே மாதிரி பாஜகவோட கூட்டணி வைக்கணும், தேமுதிக வைக்கணுன்றதுக்காக தேமுதிகவினுடைய வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டதாக பிரேமலதா விஜயகாந்த் சொல்லியிருக்காங்க.
காங்கிரஸ்
அச்சுறுத்துறாங்க எங்களை அப்படின்னு திருவள்ளூர்ல சொல்லியிருக்காங்க.
அப்படி எந்த தகவலும் இல்லையே.
இல்ல, திருவள்ளூர்ல பேசியிருக்காங்க மேடம்.
எப்போ பேசினாங்க?
நேற்று தேர்தல் பிரச்சாரம்.
நேத்து பேசிருக்காங்க. அப்படி தகவல் எதுவுமே வெளியில வரல.
அது மாதிரி பண்ணல,
அப்படி எதுவுமே பண்ணணும்னு அவசியமே இல்லை.
சரி, நீங்க
மேடம், காங்கிரஸ் வந்து தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க இப்போ ஜஸ்ட் now. அதுல வந்து 2 குறிப்பிடும்படியான வாக்குறுதியை கொடுத்திருக்காங்க. ஒன்னு, நீட்டு கேட் எக்ஸாமை வந்து மாநிலங்களை விருப்பப்பட்டால் நடத்தி கொள்ளலாம்ன்றது ஒண்ணு. இன்னொன்னு வந்து ஏழை மகாலட்சுமின்ற திட்டத்தின் கீழே ஏழை குடும்பங்களுக்கு 1 லட்சம் கொடுக்குறேன்னு ஒரு 2 வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
நீட் வந்து கொண்டு வந்தது காங்கிரஸ். நீட் பாத்தீங்கன்னா கையெழுத்து போட்டது காங்கிரஸ், அதுக்கு உடனடியாக இருந்தது திமுக. இப்போ நாங்க இதுக்கு சம்பந்தமே இல்லை, இதுக்கு எதிர்ப்பு தெரிய வைக்கணும். திமுக ரெண்டு காங்கிரஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுறது தவறான விஷயம். இதே வந்து நீட் வந்து நீங்க ஸ்டேட்ல இருந்து எடுக்கவே முடியாது, ஒரு மாநிலத்தில இருந்து தமிழ்நாட்டுல இருந்து எடுக்கவே முடியாதுன்னு சுப்ரீம் கோர்ட் படியில நின்னுட்டு கத்தி பேசுனது நளினி சிதம்பரம். இதை திமுக இருந்து ஏன் ப சிதம்பரம் பார்த்துட்டு உங்க மனைவி தான் இது பேசியிருக்கிறாங்க, இது ஏன் நீங்க வந்து அவங்களை கண்டிக்கல, இது ஏன் வந்து அவங்க திமுக இருந்து யாருமே வந்து காங்கிரஸ் பார்த்துட்டு கேள்வி கேட்கல? இப்போ நீங்க வந்து விருப்பப்பட்டா ஏன் காங்கிரஸ் தானே கையெழுத்து போட்டாங்க? நீட் இருக்காதுன்னா சொல்ல சொல்லுங்களேன். நீட் இருக்காதுன்னா சொல்ல சொல்லுங்க.
இல்ல, ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் தான் நீட்டு விலக்கு இருந்தது தமிழ்நாட்டுக்கு.
இல்லை இல்லை இல்லை, அது தற்காலிகமாக.
இப்பதானே வந்தது, விலக்கு தானே இருந்தது.
நோ சார், நீட்டு கொண்டு நீட்டு கொண்டு வந்தது.
அந்த விலக்கை கண்டினியூ பண்ணலாமே. கொண்டு வந்தது காங்கிரஸ் திமுக சார்.
ஆமாம்,
விலக்கு இருந்தது, அந்த விலக்கை நீக்க
இல்ல இல்ல சார்,
ஓராண்டு தற்காலிகமாக நிறுத்தினாங்களே தவிர பர்மனெண்ட்டாக அவங்க கேன்சல் பண்ணல.
பர்மனண்டா எடுக்கவே இல்லையே, பர்மனண்டா இல்லவே இல்லையே.
இல்ல, பர்மனண்டா இல்ல, விலக்கு விலக்கு.
ஆமா, it's supreme court order தானுங்க. எனக்கு it's supreme court பார்த்து தான் கேட்கணும். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு அவங்க கேள்வி கேட்கணும். நீ தான் பண்ண, நீ தான் பண்ண, அவங்க தான் தலை பிடிச்சிட்டு சண்டை போட்டுக்கணும். யார் கொண்டு வந்தாங்க?
சார், அப்ப நீங்க பண்ண
இல்ல, இப்ப அதுதான், இப்ப அவங்க அதுக்கான சலுகை தான் கொடுத்துருக்காங்க.
அதுதான் சொல்றேன்.
விருப்பப்பட்ட மாநிலங்களுக்கு நாங்க ரத்து பண்ணணும்னு சொல்லி.
விருப்பப்பட்ட மாநிலங்களை அதை எப்படி மாத்த முடியும் நீங்க? அப்ப சுப்ரீம் கோர்ட் தானே போகணும். நீங்க சுப்ரீம் கோர்ட்ல தானே முதல்ல போகணும். மக்களை ஏமாத்துறதுக்கு மக்களை வந்து எப்பவுமே வந்து மக்கள் வந்து தேர்தல் நேரத்தை எது சொன்னாலும் நம்பிடுவாங்கிறதுன்னு இருக்கக்கூடாது.
ஸோ இந்த அறிக்கை வந்து தேசிய அளவில் வந்து இந்த கல்விக் கொள்கையில் ஒரு குழப்பத்தை உண்டாக்குமா மேடம்? ஒரு மாநிலத்துல நீட் இருக்கும், இன்னொரு மாநிலத்துல நீட் இருக்காது.
குழப்பத்தை உண்டாக்குறதுக்கான வழிதானே இது வரைக்கும் பண்ணிட்டு இருந்தாங்க. கடந்த 65 வருடங்களாக காங்கிரஸ் என்ன பண்ணாங்க? மக்களை திசை திருப்புறதுக்காக, தான் வந்து நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நாடு எப்படி வேணாலும் போகட்டும் அப்படிதானே பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்க நல்லா இருந்த போதும், எங்களுடைய குடும்ப அரசியல் நல்லா இருந்தாதான் போதும்னா பண்ணிட்டு இருந்தாங்க. இப்பதானே மக்கள் வந்து நல்ல தெளிவாக நாடு முன்னேறணும், நாங்க முன்னேறணும், எதிர்காலம். ஏன்னா பிரதமர் மோடி அவர்கள் பார்க்கும்போது அடுத்த 5 வருடத்துக்கு நம்ம இந்தியா தேசம் எப்படி இருக்க போது நான் பார்க்கல. 2047ல ஒரு 100 இயர்ஸ் ஆஃப் ஃப்ரீடம், 100 வருடங்கள் நமக்கு சுதந்திரம் கிடைச்ச 100 வருடத்துல இந்தியா எந்த ஸ்தானத்துல இருக்கும், எந்த வளர்ச்சியில இருக்கும் அப்படிதான் நான் பார்த்துட்டு இருக்காரு. அது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு விஷன் இருக்குல்ல, ஒரு பார்வை இருக்குல்ல, நம்ம நாடு எப்படி இருக்கணும், அந்த லாங் டிஸ்டன்ஸ் விஷன் இருக்கணுமே. இந்த தேர்தலில் நான் எப்படி இருப்பேன், எனக்கு எவ்வளவு சீட் வரும், அதுதான் மத்தவங்க பார்த்துட்டு இருக்காங்க.
இந்த விஷன்ல 2047 சொல்றீங்க. தென் மாநிலங்களோட வளர்ச்சி வந்து வட மாநிலங்களோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க. அப்ப அதுக்கு என்ன பண்ண போறீங்க? அதை எப்படி பேலன்ஸ் பண்ண போறீங்க?
அதுக்குதாங்க நாங்க வந்து பிஜேபி ஆட்சிக்கு வரணும் சொல்லிட்டு இருக்கோம்.
இல்ல, தென் மாநில வளர்ச்சி வட மாநிலங்களோட அதிகமா தான் இருக்கும்.
இல்லையே, எதுல இருக்கு?
நீங்க வட மாநிலங்கள் வந்து
இல்ல, எங்க இருக்கு? எந்த மாநிலம் வந்து
கல்வி பொருளாதாரத்துல வந்து தென் மாநிலங்கள் வந்து வளர்ச்சி அதிகமா இருக்கு.
எங்க சொல்லுங்க, எந்த மாநிலம் சொல்லுங்க.
தென் மாநிலங்கள் நான் பொதுவா சொல்றேன்.
பொதுவாக நீங்க குறிப்பிட்டு
இல்ல, நீங்க வட மாநிலங்கள் வந்து நீங்க கம்பேர் பண்ணி சொல்றீங்க.
இல்லைங்க, வட மாநிலங்கள் நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. The highest இன்னைக்கு வந்து பிசினஸ் சொல்லும் போது ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே மேக்சிமம் நடக்குது உங்களுக்கு. குஜராத் அண்ட் உத்தரப்பிரதேஷ் அந்த மாநிலங்கள்ல தான் நடக்குது. தமிழ்நாட்டுல நம்ம சொல்லிக்கிறதுக்கு எஸ், மாநிலம் வந்து முன்னேறணும் நாங்களும் ஆசைப்படுறோம். நானும் இந்த மாநிலத்துல சேர்ந்தவன் தான். முதலமைச்சர் எனக்கும் முதலமைச்சர் தான். நாங்க கட்சி ரீதியாக வேற வேற இடத்துல இருந்தாலும் எதிர்ப்பு தெரிவிச்சாலும் எனக்கும் மாநிலம் தான், என்னுடைய முதலமைச்சர் தான். என் மாநிலம் முன்னேறணும் நான் ஆசைப்படுறேன். அப்படி ஆசைப்படும் போது பாஜக வந்தாதான் அது முன்னேற முடியும்னு நான் சொல்றேன், அவ்வளவுதான்.
இது தமிழ்நாட்டுக்கு வந்து என்ன திட்டங்கள் கொண்டு வருவீங்க இந்த 2047க்குள்ள? என்ன என்ன
இல்லைங்க, இப்ப இந்த தேர்தல் முடிக்கட்டும், அது வந்து பிரதமர் சொல்வாரு.
இல்ல, எதுவுமே முன்னாடி சொல்ல மாட்டேன்றீங்களே.
இல்லைங்க, நாங்க வந்து வளர்ச்சி பத்தி பேசிட்டு இருக்கோம். ஆக மொத்தத்துல தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் வந்து ஒரு முன்னேற்றம் வரணும்னு நாங்க ஆசைப்படுறோம். தமிழகம் சொல்லும் போது ஒரு இந்தியாவோட ஒரு அங்கம் தானே. ஆமா, so overall level there has to be a growth.
இல்ல
இல்லைங்க,
இல்ல, தமிழக மக்கள் என்ன எதிர்பார்க்கணும், தமிழ்நாட்டுக்கு என்ன செய்வீங்க அதுல?
பிரதமர் வந்து இப்ப 5 தடவை வந்துட்டு போனாரு. ஒவ்வொரு முறையும் அவர் பேசிட்டு தானே இருக்காரு. எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு இல்லைங்க.
இல்ல, வராரு போறாரு, இந்த திட்டங்கள் நாங்க செய்வோம், இதை செய்வோம்.
இருங்க, இது வரைக்கும் 2,75,000, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்,
இல்லைங்க, தமிழகத்துக்கான வர நிதிகள் எல்லாருமே வந்து நிறுத்தப்பட்டிருக்குதுன்றது திராவிட கட்சிகளோட குற்றச்சாட்டா இருக்கு.
கொடுக்கவில்லை.
அதுக்கான ஒரு எந்த பதிலுமே இல்லையே.
2,75,000 கோடி இது வரைக்கும் உங்களுக்கு நிதி வழங்கப்பட்டிருக்கு. 2,70,000 கோடி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எவ்வளவு வந்து அந்த ஸ்கீம்ஸ் பாலிசிஸ் எல்லாமே மக்களுக்கு கொடுத்துருக்குறாங்கன்னு கேள்வி.
ஓகே, ஊபிக்கு அப்ப பீகாருக்கு எவ்வளவு கொடுக்குறீங்க?
நீங்க பாருங்க எவ்வளவு கொடுக்குறீங்க. நான் அந்த கணக்குல
இல்ல, இதை விட
இல்லைங்க, அதோட கம்பேர் பண்ணும்போது
பார்க்கல.
4 மடங்கு 5 மடங்கு வந்து அதிகமா காசு கொடுக்குறீங்க.
இதனுடைய பெர்சன்ட் ஆஃப் இது எவ்வளவு அதிகமா இருக்கு?
இருங்க, உங்களுக்கு வந்து மக்கள் தொகை பாருங்க,
சார், ஒரு பொய் பிரச்சாரத்தை வச்சு
மக்கள் தொகையை
இல்ல இல்ல, பிரச்சாரம்
அதுதான்
இல்லைங்க, பொய்
இல்ல.
அதனுடைய ஃபேக்டர்
பிரச்சாரம்லாம் இல்லைங்க,
மக்கள் தொகை
நிதி அமைச்சகம் வெளியிடுற சிறப்பு திட்ட நிதிகள் கொடுக்கறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வட மாநிலங்கள், குறிப்பா ஊபி பீகாருக்கெல்லாம் அதிகமா கொடுக்குறீங்க.
அவங்க சொல்றது
சிறப்பு நிதியை வந்து தமிழ்நாட்டுல ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க?
ஏன் கொடுக்கல? இது வரைக்கும் எவ்வளவு கொடுத்துருக்கோம்னா கொஞ்சம் ஒரு அறிக்கை
வழக்கமான நிதியை தான் கொடுத்துட்டு இருக்கீங்க.
சார் 73,000 கோடி அதிகமாக தான் கொடுத்துருக்காங்க.
சரி, அது வேண்டாங்க மேடம், அதுக்கான உண்மையான நியாயம்
பெண்களுக்கு எதிர்த்து அதான் உறுப்பினராங்கிறீங்க.
உறுப்பினர் இல்ல, மெம்பர் சொல்லுங்க.
பெண்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிக்கு வந்து நீங்க குரல் கொடுக்கறதுன்னு உங்க மேல பரவலான ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இதை பத்தி என்ன சொல்றீங்க?
நான் இது வரைக்கும் நான் குஷ்பு வந்து மகளிர் ஆணையத்தோட உறுப்பினர் ஆகுறதுக்கு முன்னாடி எத்தனை பேர் மகளிர் ஆணையத்தை பத்தி பேசிருக்கீங்க தமிழ்நாட்டுல கொஞ்சம் சொல்லுங்களேன். குஷ்பு வந்த உடனே இம்மீடியட்டா குஷ்பு எல்லா விஷயங்கள் கையில எடுத்துட்டு அதை பத்தி பேசணுமா? இதுக்கு முன்னாடி யார் பேசுனாங்க மகளிர் ஆணையத்தை பத்தி? தமிழ்நாட்டுல யாருக்கு அது தெரியுமா மகளிர் ஆணையம்னு ஒண்ணு இருக்கு? நீங்க நானும் இத்தனை வருஷமா நீங்க எல்லாரும் பிரஸ்காரங்க என்ன பாக்குறீங்க.
நீங்க இருக்கிறீங்கிறதுனால கேள்வி கேக்குறாங்க.
அதுதான் நான் இப்போ குஷ்பு வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே தலைமையில எடுக்க முடியாதுல்ல, என் கையில இல்ல, எனக்கு மேல ஒரு அதிகாரி இருக்காங்க, எனக்கு மேல சேர்பர்சன் இருக்காங்க, எங்களுக்குன்னா ஒரு சில விஷயங்கள் இருக்கு, அது பார்த்துதான் எல்லாமே எடுத்துட்டு பண்ண முடியாது. கம்ப்ளைண்ட் வரணும், ஒரு ப்ரொசஸ் இருக்கு, கம்ப்ளைண்ட் வரணும், கம்ப்ளைண்ட் வந்தாதான் நாங்க அதை எடுக்க முடியும். அதுக்கப்புறம் எங்களோட இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர்ஸ் இருக்கு, அதுல இருந்து நாங்க வந்து பார்த்துட்டு எது உண்மையான வழக்கு இருக்கு, எது பொய்யான வழக்கு இருக்கு, அது எல்லாமே இருக்கு எங்களுக்கு. அதுல பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு இன்னைக்கு எடுத்தோமா நாளைக்கு திருப்பி கொடுக்கணுமா அது கிடையாது. எங்களுக்கு இன்வெஸ்டிகேஷன் இருக்குங்க. நாங்க ஒரு அமைப்பு சொல்லும் போது எங்களுக்குன்னு ஒரு இன்வெஸ்டிகேஷன் இருக்கு.
ஒரு கண்டனம் கூட தெரிவிக்க மாட்டேங்கிறீங்களே பெண்களுக்கு எதிரான.
பிசிக்கல் அப்பியரன்ஸ் தான் நாங்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க.
இல்லைங்க, அதுதான் சொல்றேன்.
அது இல்லைன்னு வரும்போது
இல்லைங்க, அன்பார்ச்சுனேட்லி நீங்க யாருமே வந்து ரூல்ஸ் ஆஃப் NCW என்ன இருக்குன்னு அது யாருமே படிக்கிறது இல்ல, அதுதான் பிரச்சனை இருக்கு. அந்த ரூல்ஸ் ஆஃப் NCW படிச்சீங்கன்னா அந்த வகை அந்த படியில தான் நாங்க வேலை செய்ய முடியும்.
மேம்,
சரிங்களா
மேடம், அதே போல சீன எல்லை ஆக்கிரமிப்பு குறித்து
அதிகாரத்தை வச்சு எதிர்கட்சிகளை மிரட்டுறாங்கன்ட்டு நடிகர் கமல்ஹாசன் சொல்லியிருக்காரு.
சார்? சொல்லும் போது என்னால ஒன்றும் சொல்ல முடியாது. அவர் கட்சி மிரட்டினாங்களா? அவர் கட்சி மிரட்டினாங்களா?
இல்லை, அப்போ அவர் திமுகவுடன் இருக்காரு.
அவ்வளவுதான். திமுக தான் பதில் சொல்லணும்.
இல்லைங்க, மேல இருக்காங்க அந்த சேர் பர்சன் கிட்ட கேளுங்க, இவங்ககிட்ட என்ன ஒரு மட்டும் கேளுங்க.
அவர் வந்து அவர் திமுகக்கு வந்து ஸ்போக்ஸ் பர்சனா இருக்காருன்னா எனக்கு இது வரைக்கும் தெரியல. திமுக ஸ்போக்ஸ் பர்சனா மாறிட்டார் அவர். இல்ல இல்ல,
மேடம், பாஜகவின் மேனிஃபெஸ்டோல ஒரே நிமிஷம்.
சீன எல்லை ஆக்கிரமிப்பு குறித்து யாரு பேசினாலும், சீன எல்லை ஆக்கிரமிப்பு குறித்து யாரு பேசினாலும் உடனே ரைடு அனுப்புறாங்கன்னு கனிமொழி சொல்லியிருக்காங்க.
ஏனுங்க
அதாவது தொடர்ந்து வந்து எதிர்கட்சிகள் ஏதாவது வாய் திறந்தா அவங்க மேல ரைடு நடக்கிற மாதிரி பரவலாவே ஒரு கருத்து இருக்கு.
பொய்யான குற்றச்சாட்டு சொல்லிட்டே இருந்தா பொய்
இல்லைங்க,
மோடி வருது கன்ஃபார்மா?
மோடி 10ஆம் தேதி வர்றது கன்ஃபார்ம்.
10ஆம் தேதி கன்ஃபார்மா?
உங்களுக்கு வந்துடும், தகவல் ஃபுல்லா வந்துடும்.
நடத்தும் போது அப்புறம் எப்படி மேடம் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர முடியும்?
அதுக்கு தானே கொண்டு வர முடியும்னு சொன்னாங்க, சொல்றோம்.
அப்ப இப்ப முடியலன்னு தானே ஏழு பேச நடத்துறீங்க.
என்னங்க நேத்து முடிவு பண்ணது இன்னைக்கு வந்து பல விஷயங்கள் இருக்குல்ல. நீங்க என்னன்னா 2 நிமிஷம் 2 மினிட்ஸ் மேகி நூடுல் மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஒரு திட்டத்தை கொண்டு வரணும்னா இன்னைக்கு பேசணுமா நாளைக்கு கொண்டு வரணும். அதுக்கு அடிப்படையில பல விஷயங்கள் இருக்கு. நம்ம என்ன சொல்றோம், ஜனநாயகம் சொல்றோம்ல, அந்த ஜனநாயக ரீதியாக எதிர்கட்சி இருந்தாலும் எல்லாரும் உட்கார்ந்து முடிவு பண்ணிட்டு தானே பேச முடியும். பாராளுமன்றத்துல லோவர் இதுலயும் பிளஸ் அப்பர் ராஜ்யசபாலையும் நம்ம பேசிட்டு தானே முடிவு பண்ண முடியும்.
ராஜ்யசபால.
இதை நம்ம வந்து பிரதமர் வந்து முடிவு பண்ணிட்டா இன்னைக்கு வந்து சொல்லியாச்சு நாளைக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும், அது பண்ண முடியாதுல்ல.
இந்திய பொருளாதாரத்தோட அந்த ஜிடிபியில வந்து 6% வந்து கல்விக்கு ஒதுக்கணும்னு சொல்றாங்க. ஆனா வந்து லாஸ்ட் பட்ஜெட்ல வந்து 1% குறைச்சி 2.9% தான் வந்து பிஜேபி கவர்மெண்ட் அலாட் பண்ணியிருக்காங்க.
Because அந்த எனி உங்களுக்கு நேஷனல் எஜுகேஷன் பாலிசி ரூல் இருக்குல்ல, நீங்க அது 6 அது ஆமாங்க, பட் அது ப்ரொபோஷன் இருக்கு.
அதுலதான் வந்து 6% வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு, ப்ரொபோசல் இருக்கு.
பட் அது வந்து எப்படி கொண்டு போகணும்னு ஒண்ணு இருக்குல்ல.
அப்ப ஏன் டிக்ளைன் பண்றீங்க?
டிக்ளைன் பண்ணல. You see further என்ன நடக்க போகுதுன்னு நீங்க பாருங்க. அதை டிக்ளைன் பண்ணிட்டு மக்கள் இன்னைக்கு வந்து என்ன நினைக்கிறீங்க, படிக்க மாட்டேங்கிறாங்களா? The way we are taking it forward, country எப்படி முன்னாடி கொண்டு போறோம் அதுதான் உங்களுக்கு முக்கியம். அது கல்வி தொகை
இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தவரை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பைனரி தான் இருக்கு.
இல்லைங்க மேம், 3.1% கொடுக்கலாம், இல்ல 3.2% கொடுக்கலாம்.
அவங்க பண்ற ஒரே முடிவு தான் இருக்கு. எதுவுமே செய்யலை அப்படிங்கிறதா இவங்களோட ஒட்டுமொத்த குற்றச்சாட்டு.
அவங்க அதான் எதுவுமே செய்யல, நம்ம குற்றச்சாட்டுக்கு தான் வைக்கிறாங்க.
நம்மளும்
மக்கள் ஏமாத்துற வேலை இது வரைக்கும் திமுக பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்க மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வந்தா மீண்டும் மீண்டும் மக்கள் ஏமாத்திட்டு தான் இருப்பாங்க. இது வரைக்கும் என்ன பண்ணிட்டாங்கன்னா நான் கேட்கிறேன், 4000 ரூபாய் நான் 4000 கோடி நாங்க செலவு பண்ணிட்டோம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சென்னையில. இனிமே எல்லாமே மழை எவ்வளவு மழை வந்தாலும் சென்னை வந்து அப்படி நீட் அண்ட் கிளீனா இருக்கும். 2 நாள்ல எல்லா வண்டி வந்து மிதக்கி நின்னுது, மக்கள் வந்து வெளியிலே வர முடியல, எவ்வளவு பாதிக்கப்பட்டோம்னு நம்ம பார்த்துட்டோம். ஸோ இது வந்து பேச்சு வந்து சும்மா மக்களை ஏமாத்துறதுக்கான சில விஷயங்கள் அவங்க பேசிட்டு தான் இருக்காங்க. அது தொடர்ந்து பேசிட்டு தான் இருப்பாங்க. அதுக்காக தான் ஒரு மாற்றம் வரணும், தமிழ்நாட்டுல ஒரு மாற்றம் வரணும். தமிழ்நாடு உண்மையிலேயே ஒரு நம்பர் 1 மாநிலமா மாறணும்னா பாஜக ஆட்சிக்கு வரணும் நான் சொல்லுவேன்.
ஃபைனல் கொஸ்டின் மேடம், இந்த டிஎம்கே வேட்பாளர் வந்து பல பலன்னு வந்துட்டீங்களா, 1000 ரூபாய் வந்துச்சான்னு கேட்டாரு. உங்க பார்வையில் அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் நேத்து பிரச்சாரத்திலேயே சொன்ன விஷயம் இதுதான். பெண்கள் வந்து உள்ளத்தில் அழகு முகத்தில் தெரியும் சொல்லுவாங்க. உள்ளல இருந்து சந்தோஷமா இருந்தா அவங்க வந்து பவுடர் பூசிட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. சோ அப்படியே அவங்க கொஞ்சம் பவுடர் பூசிட்டு வந்தாக்கா நாங்க கொடுக்குற 1000 ரூபாயில தான் நீங்க பவுடர் பூசிட்டு வரீங்கன்னு அவங்க சொல்றாங்க. அந்த கேள்வி இருந்தது. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா பெண்கள் வந்து ஏதோ ஒரு அவங்க வீட்டு சொத்து நினைச்சிட்டு பெண்கள் பத்தி எது வேணாலும் பேசிக்கலாம், எது வேணாலும் அவங்க பத்தி சொல்லிக்கலாம்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. அது I think அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி நிச்சயமாக வச்சுதான் ஆகணும். கம்ப்ளீட்டா நாங்க தான் ஸ்வீப் பண்ண போறோம்னா நாங்க சொல்லிடுவோம். மக்கள் வாக்களிக்கிட்டோம், அப்புறம் பேசுவோம்.
சரி, முக்கியமான தகவல் பா, இருமா
ஜெனரல் டாபிக் என்ன இருக்கு?
சரியா?
தேர்தல் நேரத்தில் ஜெனரல் டாபிக்.
சரி, ஏமா இல்ல, முக்கியமான தகவல் சொல்றேம்மா. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி வேலூரில் தாமரைக்காக வாக்களிக்க வேண்டி வேலூர் கோட்டையில் 10ஆம் தேதி 10:30 மணிக்கு அவர் காலையில் ஏர்போர்ட்டில் வந்து ஹெலிபேடில் வந்து நிகழ்ச்சிக்கு வராரு. கூட்டம் முடிச்சுட்டு மறுபடியும் ஹெலிகாப்டர் திரும்புகிறார். அது ஒன்று. அடுத்து வந்து குஷ்பு அம்மாவுடைய சுற்றுப்பயணம் இன்றைக்கு பேரணாம்பட், குடியாத்தம், கேவிக்குப்பம், லத்தேரி இந்த 4 நிகழ்ச்சிகளும் அவங்க பேசுகிறாங்க. நான் வந்து வாணியம்பாடி தொகுதியில் 50 பாயிண்டில் நான் பேச போகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், ரோட் ஷோ உண்டா?
ரோட் ஷோ
ரோட் ஷோ இல்லை, இல்லை, பிரதமருடைய ரோட் ஷோ இல்லைம்மா.
பிரதமர் தான்.
பிரதமர் வேலூர் கோட்டையில் ஒரு மாநாடு போல நிகழ்ச்சியில் பேசுகிறார். காலையில் 10:30 மணிக்கு.